திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற உத்தரவிடப்பட்டிருப்பது குறித்து சேலம் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
திருப்பரங்குன்றம் மலையில வந்து தீபம் ஏற்ற சொல்லி நம்மளுக்கு நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்துருக்குது. ஆனா அந்த உத்தரவு வந்து அரசும் அறநிலையத்துறையும் பொருட்படுத்தாம சிறுபான்மையினர் ஓட்டு வாக்கு வங்கிக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா திரும்ப மேல்முறையீடு பண்றாங்க உச்ச நீதிமன்றத்துல. அந்த மேல்முறையீடு பண்றனால இந்துக்களுக்கு அவங்க பெரும் அநீதியை இழைக்கிறாங்க. இப்போ வந்து வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து சிறுபான்மையினர் ஓட்டுல அவங்க அதிகம் வாங்கணும்னு சொல்லிட்டு இந்துக்களுக்கு வந்து ரொம்ப அநீதி பண்றாங்க. இது வந்து யாருக்காக அந்த தாஜா பண்ணி இந்த வேலையை பண்றாங்களோ தெரியல. இதுக்காக நம்ம ஒட்டுமொத்த இந்து மக்களும் இந்து சமுதாய மக்களும் இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு செம்பட்டை அடி கொடுக்கணும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவங்கள ஒட்டுமொத்தமா அழிச்சே தீரணும்.
ஆனா இந்த திமுக அரசுக்கு வந்து தீபம் அப்படின்னாலே உடம்பு எல்லாம் தீபம் எரியறதோட அவங்க உடம்புல வந்து பத்த வச்ச மாதிரி, உடம்பு பத்த வச்ச மாதிரி அவ்வளோ எரிச்சலாகிறாங்க. ஏன் என்னன்னு தெரியல தெரியல என்னன்னு சொல்லி நானும் என் நண்பர்களை விசாரிச்சு பார்த்தா அங்க வந்து ஒரு மேல வந்து ஒரு முஸ்லிம்ஸ் வந்து மசூதி ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது விசாரிச்சு பார்த்தா அது மசூதி இல்லை, அதோட மசூதி வந்து வேற ஒரு இடத்துல இருக்கு. அதோட பேரை வச்சு இங்க பொய்யா வந்து ஒரு மசூதிங்கிற இதை வச்சு பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து தீபம் வந்து நம்ம ஏற்றக்கூடாது, சிறுபான்மை ஓட்டுக்கோசம் இந்த பிரச்சனையை வந்து சிறுபான்மையை பண்றாங்களோ இல்லையோ இந்த திமுக அரசு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த திமுக அரசை வந்து நம்ம தமிழ்நாட்டு உள்ள இந்தியா, தமிழ்நாடு இல்ல இந்தியா விட்டு எங்கேயுமே வரக்கூடாது. இந்த திமுகன்னு சொல்றதுக்கே நம்ம அருவருக்கா இருக்கிற மாதிரி நம்ம இந்துக்கள்லாம் ஒன்னு ஒன்றிணைந்து ஓட்டு நம்ம அரசாங்கத்துக்கு எலெக்ஷன் அப்ப நம்ம யாருன்னு காட்டுவோம்.
தீப பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு நமக்கு கொடுத்துருச்சு தீபம் ஏற்ற சொல்லி. ஆனால் அந்த தீபத்தை வந்து ஏற்றுறதுக்கு வந்து பல முறை வந்து மேல்முறையீடு செய்கிறேன் மேல்முறையீடு செய்கிறேன்னு சொல்லி செஞ்சு தீபத்தை Karthigai Deepam அன்றைக்கு தீபம் ஏற்ற முடியாத அளவுக்கு நம்ம பண்ணிட்டாங்க. மீண்டும் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பனை கொடுத்து இப்போ மீண்டும் ஐந்து முறை தீர்ப்பு வந்து ஐந்தாவது முறையும் நான் வந்து மேல்முறையீடு விடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்களே இந்த ஆளுங்கட்சி திமுக. ஆனால் அப்போ வந்து இவங்களோட சிறுபான்மையோட ஓட்டு வங்கி வாங்குறதுக்கோசரமே நம்ம இந்துக்களுக்கு துரோகம் செய்யறாங்களா, இல்ல உண்மையிலுமே அறநிலையத்துறையில ஒரு நடத்தி அந்த அறநிலையத்துறை இருக்கக்கூடிய பொறுப்பாளரும் அந்த சேகரபாபுங்கிறவர் வந்து இந்துக்களுக்கு வந்து சாதகமா அறநிலையத்துறையிலிருந்து செய்யறாராங்கிறது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அப்ப இவங்க சிறுபான்மைக்கோசரம் யாரோ ஒரு அமைப்பை வந்து அவங்க ஓட்டுக்கு ஜாதா செய்யறதுக்கோசரம் இவங்க வந்து நம்ம இந்துக்களை வந்து தொடர்ந்து வஞ்சகம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.